Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த என்ஆர்டி ஐடி கார்டு பார்த்தீங்களா, அந்த எப்படி அப்ளை பண்றது அது சம்பந்தமான தகவல் சொல்லியிருப்போம். அது பதிவு பண்ணாதான் நம்ம வந்து அடுத்து அந்த இன்சூரன்ஸ் கார்டு பதிவு பண்ண முடியும். அந்த இன்சூரன்ஸ் கார்டு பதிகிறதுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். அதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து காமிக்கும் போது நம்ம வந்து அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அப்படி எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லாம அப்படியே நிக்குது. சில நேரங்கள்ல வந்து அடுத்த ஸ்டெப்பு போயிட்டு அப்படியே சர்வர் எரர் அப்படின்ற மாதிரி காமிக்குது. கஸ்டமர் கேரை பல தடவை நம்ம முயற்சி பண்ணி அவங்க சொல்றது வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து அந்த என்ஆர்டி வெல்ஃபேர் போர்டு அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு மெயின்லேயே வந்து அந்த உருண்டை மாதிரி சுருண்டுட்டு ஒரு முன்னாடி ஒரு ரெண்டு கேப்ஷன் வரும். அதாவது என்ஆர்டி ஐடி கார்டுக்கு பதிவு பண்றது, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸுக்கு பதிவு பண்றது அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், ப்ளூ அதுக்கப்புறம் பிளாக் மாதிரி. அதுல அந்த என்ஆர்டி கார்டை ஃபர்ஸ்ட் பதிவு பண்றதா நம்ம கிளிக் பண்ணி போவோம். அது ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இன்சூரன்ஸ் கார்டு. இப்ப பாத்தீங்கன்னா என்ஆர்டி அந்த ஐடி கார்டு பதிவு பண்ற அந்த ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் வருது. அந்த இன்சூரன்ஸ் அப்படின்ற இதை எடுத்துட்டாங்க. சப்போஸ் நம்மளுடைய டேஷ்போர்டு சைன்இன் பண்ணி போனோம் அப்படின்னாக்க பாத்தீங்கன்னா இந்த இந்த மெயின் பேஜ் இந்த மெயின் வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போதே அதுல நம்ம வந்து ஆல்ரெடி யூசரா இருக்கிறவங்க சைன்இன் பண்றதுக்கான ஆப்ஷனும் வரணும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க இது வரைக்குமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வெப்சைட்டு சரிவர இன்னும் கட்டமைக்கப்படலை. அந்த இன்சூரன்ஸ் கார்டு எப்படி அப்ளை பண்றதுக்கு உண்டான இன்னும் முழுமையான ஒரு இதுவே அவங்க இன்னும் சரி பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா சப்போஸ் இன்சூரன்ஸ் கார்டு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அது இங்க உள்ள ஹாஸ்பிட்டலை வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலை வந்து பேஸ் பண்ணி இருக்குமா, அல்லது ஊர்ல தான் ட்ரீட்மெண்ட் பேஸ் பண்ணி இருக்குமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் வருது பாத்தீங்களா. அதனாலதான் இன்னும் அவங்க வந்து சரிவர அது இன்னும் கொண்டு வரல அப்படின்றதான் எனக்கு தோணுது. அது வரக்கூடிய பட்சத்துல நம்ம அப்டேட் பண்ணுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தற்போதைக்கு குவைத்தை பத்தி பாத்தீங்கன்னா இந்த சூடு தொடங்கினதுல இருந்து மங்காஃபுடைய தீ விபத்து, அதுக்கு மங்காஃபுடைய தீ விபத்து ஒரு பக்கம் இருந்தாலும் அது அல்லாம பாத்தீங்கன்னா அங்கங்க சின்ன சின்ன தீ விபத்துகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. உயிர் சேதங்கள் எதுவும் கிடையாது. ஆனா இந்த மங்காஃப் தீ விபத்து வந்து நமக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு இதை ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. அது போக பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட ஃபர்வானியாவுல ஒரு தீ விபத்து, அங்க இழப்புகள் சம்பந்தமா எந்த ஒரு தகவலுக்கும் வரல. மெசிலாவுல தீ விபத்து, இன்னைக்கு சால்மியாவுல ஒரு கார் பத்திக்கிட்டு எரியுது. இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் தீ விபத்து. அப்ப என்னதாங்க நடக்குது குவைத்துல, இதுக்கு என்னதாங்க பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் தான். நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து சில வயலேஷன், அதாவது சட்டத்திற்கு புறம்பா வந்து நம்ம இங்க இவங்க இந்த கவர்மெண்ட் சொல்லக்கூடிய விதிகளை மீறி நாம சில விஷயங்களை செய்யும் போதுதான் அந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படுது. அதாவது இங்க குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பில்டிங்கும் வந்து முனிசிபாலிட்டி வந்து இந்த மாதிரியான கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து காலியா இருக்கணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. எக்ஸிட் மக்கள் வந்து ஒரு அவசரம் அப்படின்னா ஓடணும் ஒடியாரம் அப்படின்னா அதுல எந்த ஒரு தடைகள் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. ஸ்டெப் வழியா போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான வழிகள்லாம் ஓப்பனா வச்சிருக்கணும்.
அடசலா இருக்கக்கூடாது எந்த இடத்துலையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபயர் அலாரம், அதே மாதிரி அந்த எக்ஸ்டிங்யூசர், ஃபயர் எக்ஸ்டிங்யூசர், அந்த சிலிண்டர் வச்சிருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஒரு பில்டிங் இருக்கணும். இதை முனிசிபாலிட்டி கண்காணிப்பாங்க. இது போக ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு பில்டிங்ல இருக்காங்க அப்படின்னா அந்த அட்ரஸ்ல தான் இருக்காங்கன்னா சேம் அட்ரஸ்ல தான் அவங்க சிவில் அட்ரஸ் இருக்குதா அப்படின்றத பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவரை செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த பில்டிங்கோட இதை வந்து ஃபயர் சர்வீஸ் செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மூணு டீம், இந்த நாலு டீம் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர், இந்த நாலு டீமும் சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மங்காஃப் தீ விபத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு போட்ட ஆணைக்கிணங்க எல்லா இடங்களையும் செக் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விதிமீறல்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களை வந்து உடனடியாக வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தி உடனடியா த்ரீ டு ஃபோர் டேஸுக்குள்ள நாடு கடத்தப்படும். சட்டத்துக்கு புறம்பா இருந்தாங்க அப்படின்னா த்ரீ டு ஃபோர் டேஸுக்குள்ள நாடு கடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னா உள்துறை அமைச்சரும் தீவிரமா இது சம்பந்தமா நேரடியா களத்திலே போயிட்டு ஆய்வு செஞ்சு அதை கண்காணிச்சு வந்துகிட்டே இருக்காங்க. இனியும் பாத்தீங்கன்னா இந்த செக்கிங்கள் தீவிரப்படுத்தப்படும். முன்னாடி வந்து அந்த கம்பெனி மாதிரி இருக்கக்கூடிய அந்த கேம்ப் மாதிரி இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் செக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருந்த சூழ்நிலையில கம்பல்சரி ஒன் பை ஒன் எல்லா பில்டிங்கும் செக் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிய வருது. அதனால இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியதுன்னா, ஃபேமிலியா இருக்கக்கூடிய நபர்களுமே வந்து நீங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லீகலா இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு உண்டான அந்த ப்ரூஃபை நீங்க உங்க கையில எப்போதும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த செக்கிங்னு வரும்போது அவங்களுக்கு ப்ரூஃப் காமிக்கிறது ரொம்ப மஸ்ட். அல்லது இதே மாதிரி இல்லீகலா இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஆபத்து தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேள்வி வரக்கூடிய பட்சத்துல தான் இந்த லீகலா இருக்கக்கூடியவங்களும் எப்போதுமே அந்த லீகல் ப்ரூஃப் டாக்குமெண்ட்களை வச்சுக்கணும். அதனாலதான் இது மாதிரி விஷயங்கள்ல ஃபேமிலியா இருக்கக்கூடியவங்க சேஃபா இருங்க. பேச்சுலரா இருக்கக்கூடியவங்களும் உங்களுடைய ரூம்கள்ல நீங்க முதல்ல உங்களுடைய ரூம்களை ஒரு முறைப்படுத்தி ரொம்ப அடசல் இல்லாம இது மாதிரி பாத்துக்குங்க. அதையும் மீறி கம்பெனிகள் வந்து அந்த மாதிரி அடைச்சி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அது கம்பெனிக்கு தான் பாதிப்பு. அதே மாதிரி இந்த தீ விபத்துகள் வந்து பில்டிங்கள்ல நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் சிலிண்டர், கேஸ் இது எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்திட்டு அதை திரும்பி ஆஃப் பண்ணி வைக்கணும். எலக்ட்ரிசிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம சார்ஜ் போட்டுட்டே மொபைல்ல போட்டுட்டே அதை அப்படியே தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்களை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி வண்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் பண்ணும்போது அந்த வேஸ்டேஜ் பக்கத்துல அந்த குப்பைகள்லாம் கொட்டக்கூடிய அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வேஸ்ட்டுகளை வந்து அந்த குப்பை தொட்டியில போட்டாலுமே அது பக்கத்துல வந்து சில எலக்ட்ரானிக் டிவைஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பழசுன்னு தூக்கி போடுவாங்க பாத்தீங்களா, அது கூட சில விஷயங்கள் இந்த சூடுல வந்து தீப்பற்ற சில விஷயங்கள் ஷார்ட் ஆகி வந்து தீப்பற்றும். அந்த மாதிரி பத்தொன்பது அந்த வேஸ்டேஜ் பக்கத்துல வண்டி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் டக்குன்னு தீ பிடிக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அதனாலதான் அந்த கார்களை வந்து வேஸ்டேஜ் அல்லாத இடங்கள்லையும் அதே மாதிரி சில எலக்ட்ரிசிட்டி பில்டிங்கள் இருக்கும் பாத்தீங்களா, சில பார்க்கிங்கள்ல அது வந்து பில்டிங்காவே இருக்கும். அதனுடைய வா அந்த வாசல் ஃப்ரண்ட்ல எல்லாம் அந்த வண்டியை வந்து பார்க் பண்ணாதீங்க. வண்டிகளை எப்போதுமே வந்து தூரமான இடங்கள்ல ரொம்ப இடைவெளி விட்டு பார்க் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்ப ரொம்ப எல்லா இடத்துலயுமே நெரிசலா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வேஸ்ட் போடக்கூடிய இடங்கள்ல, அந்த குப்பைகள் கொட்டக்கூடிய இடங்கள்ல வண்டி பார்க் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. வண்டியில வந்து பவர் பேங்கு, மொபைல் ஃபோன் இதெல்லாம் விட்டுட்டு போறதை அவாய்ட் பண்ணுங்க. அதெல்லாம் மறந்து கூட விட்டுட்டு போயிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சூடான இந்த கிளைமேட்ல வந்து இந்த மாதிரியான தீ விபத்துகளை வந்து நம்ம தவிர்த்துக்க முடியும். அடுத்து அதே மாதிரி இந்த மாதிரி செக்கிங்கள்ல வந்து ஃபர்வானியாவில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்டோர் வந்து பிடிபட்டிருக்கு. என்னன்னா போலியான பொருட்கள், இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய பிராண்டுகளை போலியான செகண்டான ஒரு ரெண்டாவது தரத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து இன்டர்நேஷனல் பிராண்டு தரத்துக்கு அதை மாத்தி போலியா விற்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டோர் ஒன்று பிடிபட்டிருக்கு. இது இது வரைக்கும் அந்த செக்கிங் நடந்ததுலேயே வந்து பாத்தீங்கன்னா குவைத்துல இந்த மாதிரியான ஒரு பத்து மில்லியன் மதிப்புள்ள இந்த பொருட்கள் வந்து பிடிபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து மங்காஃப்ல ஏற்பட்ட தீ விபத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து குவைத் அரசாங்கம் பதினஞ்சாயிரம் டாலர், அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு தினார்கள் அந்த நஷ்ட ஈடு வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த நஷ்ட ஈடுகள் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுறதாவும், இது வந்து எம்பசி த்ரூவா எம்பசிக்கு கொடுக்கப்பட்டு எம்பசி மூலமா அந்த குடும்பங்களுக்கு சென்றடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஒரு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து சொந்த நாட்டுக்கு வெக்கேஷன் போறதுக்காக ஏர்போர்ட் போயிருக்காரு. அங்க போர்டிங்காக வேண்டி காத்திருக்கக்கூடிய அந்த நேரத்துல திடீர்னு அவருக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு மயக்க மாதிரி வந்து கீழே விழுந்திருக்காரு, நிலை தடுமாறி உடனே ஆள் அங்கே இறந்துட்டாரு. சொந்த நாட்டுக்கு தன்னுடைய குடும்பங்களை பாக்குறதுக்காக போகக்கூடிய அந்த சூழ்நிலையில இனி அவருடைய உடல் வந்து உயிரோட போகக்கூடிய அவர் வந்து இனி சடலமா தான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. உடனடியாக அவருடைய உடலை கைப்பற்றி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி நம்ம இல்லீகலா இந்த பொது மன்னிப்பு பயன்படுத்தி போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ பினைதல் கார்ல பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே பார்த்திருக்க முடியும். பினைதல் கார்ல ரொம்ப மிகப்பெரிய அளவுல வந்து நிறைய நபர்கள் வந்து ஆர்டிகல் நம்பர் இருபது ஹாதிமிசாவில இருந்துகிட்டு ஹாதிமிசாவில இருந்துகிட்டு வெளியில வந்து இல்லீகலா தங்கி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பிடிபட்டிருக்காங்க. அவங்கள கவர்மெண்ட் ஷெல்டர்ல வந்து பிடிச்சு அவங்கள அங்க தங்க வைக்க தங்க வச்சிருக்காங்க. அவங்க உடனடியாக நாடு கடத்தப்படுவாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வந்திருக்கு. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.